அதோடு பவானி ஆற்றிலிருந்து நொய்யல் இருந்து அமராவதி இருந்து இன்னும் கிளை நதிகள் கிளை ஓடைகள் இருந்தெல்லாம் எல்லாம் இன்றைக்கு காவிரி ஆற்றிலே வந்து தண்ணி செய்கின்ற பொழுது அந்த அந்த கரையோரமாக இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் நதியிலே கலக்கி அசுத்தமாகுது அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் விரிவான திட்ட அறிக்கை தயார் வேண்டி நான் முதலமைச்சர் அந்த காலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இடத்துல கொடுத்து அவர்கள் மேதகு குடியரசுத் தலைவர் உரையில் இடம்பெறச் செய்து அந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டு நடவடிக்கை எடுத்து அனைத்து முயற்சியும் எடுத்தோம் என்னுடைய ஆட்சி மலராதாரத்தில் அந்த திட்டம் கிடப்பில் கிடந்தது மீண்டும் நான் சட்டமன்றத்தில் கூட பேசுனேன் அப்பெல்லாம் கிண்டலும் கேலியும் பேசினாங்க திமுக அமைச்சர்கள் நீங்க கொடுத்திருப்பீங்க இதெல்லாம் நாங்களும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஆனா அது நடக்காது இது பெரிய திட்டம் அப்படின்னா சொன்னாங்க மத்திய அரசு ஒத்துக்கிட்டு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி நடந்தாய்வாளி காவிரி திட்டத்திற்கு இன்றைக்கு முதற்கட்டமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ஒதுக்கிட்டாங்க இந்த ஆண்டு அந்த திட்டம் அமலுக்கு வரது அப்படி வருகின்ற பொழுது அங்கே நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அந்த அசுத்த நீர் அந்த காவிரி ஆற்றின் கரையோரமாக ஒரு பேபி கனால் அமைத்து அங்கே ஒரு செம் கட்டி அதை சுத்தப்படுத்தி ஆற்றில் விடுவார்கள்